இந்த வீடியோவில் 24-25 காலகட்டத்தில் அக்ரி கமாடிட்டிஸோட ஏற்றுமதி பார்த்திங்கன்னா அபரிமிதமாக உயர்ந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக கடல் உணவுப் பொருட்கள் மற்றும் பல்வேறு அக்ரி கமாடிட்டிஸ் சேர்ந்த ஒரு ஏற்றுமதி தரவில் 50% அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னென்ன பொருட்களுக்கான ஏற்றுமதி வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதன் மூலிமா நமக்கு என்ன தெரியும்னா, எதிர்காலத்தில் இந்த மாதிரி பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ண முயற்சிக்கும் போது உலகத்தில் அல்டிமேட்டாக இருக்கக்கூடிய அந்த டிமாண்ட்னால நமக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் பொருள் வாரியாக எந்தெந்த நாடுகள் இறக்குமதி பண்ணது அதிகமாக அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருட்கள் சைனா, அமெரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பங்களாதேஷ், தாய்லாந்து இவங்கெல்லாம் வந்து அதிக அளவு இங்கேருந்து மிளகாய், ஜீரகம், மஞ்சள், இஞ்சி இந்த மாதிரியான பல பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. காஃபியும் டீயும் நாம் அதிக அளவு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். காஃபி ஏற்றுமதி அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா காஃபி உற்பத்தியில் 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா. இங்கேருந்து இத்தாலி, ரஷ்யா, ஜெர்மன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பெல்ஜியம், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு நாம் காஃபியை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டீயை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த கல்டிவேஷனில் 81% நாமளே கன்சியூம் பண்ணுறோம். பேலன்ஸ் தான் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த எக்ஸ்போர்ட்டும் அதிகரிச்சிருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த tobacco எக்ஸ்போர்ட்டில் வேர்ல்டு வைடு பார்க்கும்போது அதில் அதிகமாக கல்டிவேட் பண்ணக்கூடிய 2வது பெரிய நாடு இந்தியா. ஸோ நம்மகிட்ட பல நாடுகள் வந்து டொபாக்கோ வந்து அதிக அளவு வாங்குறாங்க. குறிப்பாக ஐக்கிய அரபு Emirates, Belgium, Indonesia, Egypt, America, Turkey போன்ற நாடுகள்லாம் வாங்குறாங்க. ஸோ இந்த டொபாக்கோ எக்ஸ்போர்ட்டில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ரெஸ்ட்ரிக்ஷனான ஒரு ப்ராடக்ட்டு. அதில் அதனோட கல்டிவேஷன்லேருந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஆரம்பிக்கும். ஸோ ப்ராப்பராக நாம் பெர்மிஷன் வாங்கி கல்டிவேட் பண்ணி ப்ராப்பராக அதை வந்து ஏதாவது ஒரு சிகாராவோ ஏதோ ஒன்று ஒரு வேல்யூ ஆட் பண்ணி அதை நாம் ப்ராப்பராக ஏற்றுமதி பண்ணலாம். ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இது வந்து எல்லா நாடுமே வந்து இது என்கரேஜ் பண்ணுறதில்ல. இந்தியாவே வந்து ரெஸ்ட்ரிக்ஷனில் வச்சுருக்கிறதுனால நமக்கு பெர்மிஷன் கிடைக்கிது அப்படின்றதே கஷ்டம். கிடச்சிருச்சு அப்படின்னா நாம் அந்த பொருளை வந்து உலகத்தில் பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து அரிசி, இது சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். ஒட்டுமொத்த உலகத்தில் அதனோட அரிசி தேவையை 40% பூர்த்தி பண்ணக்கூடிய நாடு இந்தியா. இந்தியா அரிசி ஏற்றுமதி பண்ணாத நாடே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நாம் நிறைய அரிசியை எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக கல்ஃப் ரீஜனுக்கு தான் அதிகமாக போகுது. நான் பாஸ்மதி, பாஸ்மதி ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சவுதி அரேபியா, ஈரான், ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அமெரிக்கா, ஏமான் அந்த மாதிரி பல நாடுகளுக்கு நாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து பெரிய அளவில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்ருக்குது. குறிப்பாக திராட்சை பழங்கள், மாதுளை, மாம்பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, மிக்ஸ்டு வெஜிடபிள்னு சொல்லக்கூடிய கலப்பு காய்கறிகள், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. வாங்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தா பங்களாதேஷ், அதுக்கடுத்து United Arab Emirates, Netherlands, Nepal, Malaysia இந்த மாதிரி நாடுகள்லாம் பெரிய அளவில் குவான்டிட்டியை நம்மகிட்ட தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
கடல்சார் உணவுப் பொருட்கள் நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். அமெரிக்காவும் சைனாவும் நம்மகிட்டருந்து நிறைய கடல்சார் உணவுப் பொருட்கள் வாங்குறாங்க. இறால் பெரிய அளவில் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. ஸோ இதுவும் வந்து நமக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நம்ம சூஸ் பண்ணும்போது, ஆர்டருக்காக முயற்சி எடுக்கும்போது மற்ற பொருளை கம்பேர் பண்ணுறதை விட நமக்கு சீக்கிரம் ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அதிக அளவில் கல்ஃப் கண்ட்ரீஸில் வாங்குறாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது பேமெண்ட் டேர்ம்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஏற்றுமதி ஆர்டர் வந்ததுன்னா கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்கள், அக்ரி சார்ந்த பொருட்கள், கடல் உணவுப் பொருட்கள், இதுக்கெலாம் வந்து டிமாண்ட் வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சாப்பாடு சம்மந்தமானது. சாப்பாடு இல்லாட்டா மனுஷன் வாழவே முடியாது. ஸோ மனுஷனோட லைஃப் சைக்கிளை ரன் பண்ணுறதுக்கு இது வந்து மஸ்ட்டு. அதனால் இதுக்கான தேவை அப்படின்றது உலகத்தில் எப்போவுமே இருக்கும். அதே நேரத்தில் சப்ளையர்ஸும் நிறைய இருப்பாங்க, காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். இருந்தாலும் தேவை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு தின் ப்ராஃபிட்டில் நமக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பொருட்கள், இந்த நாடுகள்லாம் வந்து இன்னொரு தடவை ரிவ்யூ பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சூஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஏற்றுமதி ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நான் சொல்வேன்.